mayiladuthurai மாவட்டம் கண்ணார் தெருவில் பழமை வாய்ந்த அங்காளபரமேஸ்வரி அம்மன் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தின் மகா கும்பாபிஷேகம் நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நேற்று முன்தினம் யாகசாலை பூஜைகள் துவங்கின. காலை ஆறாம் கால யாகசாலை பூஜை நடைபெற்றது. பின்னர் புனித நீர் அடங்கிய கலங்கள் வைக்கப்பட்டு சிறப்பு யாகங்கள் செய்யப்பட்டது. தொடர்ந்து யாகசாலையில் மகா பூர்ணாகுதி நடைபெற்று மேளதாளங்கள் உள்ளிட்ட மங்கள வாத்தியங்கள் முழங்க புனித நீர் அடங்கிய கலங்கள் ஊர்வலமாக கோயில் கோபுரங்களுக்கு எடுத்து வரப்பட்டு கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து அங்காளம்மன் மற்றும் பரிவார தேவதைகளுக்கு மகா அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர்.